அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ்வின் அந்தஸ்து என்ற தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவை பற்றி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கலிமாவை யார் ஒருவர் கூறுகிறாரோ, அதன் மீது நம்பிக்கை கொள்கின்றாரோ அவரை நாம் முஸ்லீம் என்று சொல்கின்றோம். யார் இந்த கலிமாவை கூறாமல் நம்பாமல் இருக்கின்றாரோ அவர் முஸ்லீம் அல்லாத காஃபிர் என்று நாம் கூறுகிறோம். ஆக ஒரு மனிதனுடைய ஈமானை இந்த கலிமா தான் தீர்மானிக்கிறது. ஆக இந்த கலிமாவிற்கு மார்க்கம் என்ன அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய ஈமானை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கலிமாவிற்கு சக்தி இருக்கிறது என்று சொன்னால், இந்த கலிமாவிற்கு அந்தஸ்து இருக்கிறது என்று சொன்னால், இந்த கலிமாவை பற்றி நாம் அதனுடைய உண்மையான அந்தஸ்தையும் நாம் அறிய வேண்டும். இது தொடர்பாக பார்க்கும்போது அல்லாஹ் குரானிலே நமக்கு தெரியப்படுத்துகின்றான். சூரத்து தாரியாத் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்கின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நாம் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றியே தவிர நான் படைக்கவில்லை என்று சொல்லி அல்லாஹ் தாலா குரானிலே கூறுகிறான். ஆக இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்னையும் படைத்ததற்கான காரணமே என்ன? அவன் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த உலகத்தையே அல்லாஹ் படைத்திருக்கிறதாக சொல்கிறான். ஆக இந்த உலகம் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும். இந்த நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் உலகத்தையே படைத்திருப்பதாக இந்த வசனத்திலே கூறுகிறான். அடுத்து பாருங்கள், இந்த நோக்கத்தை நிறைவேற்றுபவர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற வரை இந்த உலகம் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு மனிதனும் இந்த உலகத்திலே இல்லாத ஒரு நிலை ஏற்படும் போது இந்த உலகம் அதன் படைக்கப்பட்டதற்கான அந்த நோக்கத்தை இல்லாத நிலையில் இந்த உலகம் அழிக்கப்பட்டுவிடும். அது பற்றி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் என்னவென்று, கால் லா தகூமு ஸாஅ ஹத்தா லா யுகாலு ஃபில் அர்தி அல்லாஹ் அல்லாஹ். இந்த பூமியிலே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கின்றவர்கள் இருக்கின்ற வரை கியாமத்து நாள் வரவே வராது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளங்குது? கியாமத்து நாள் என்பது எந்த நிலையில வரும்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை சொல்லக்கூடியவர்கள் ஒரு மனிதரும் இல்லாத நிலையில்தான் அல்லாஹ் இந்த உலகத்தை அழித்து விடுவான். இது தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வருது, இன்னல்லாஹ யப்அத் ரீஹம் மினல் யமனி அல்யன மினல் ஹரீர் ஃபலா தது அஹதுன் ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தி மின் ஈமானின் இல்லா கபதத்ஹு. இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கியாமத்து நாளைக்கு நெருக்கமாக அல்லாஹ் என்ன செய்வான்? யமன் நாட்டிலிருந்து ஒரு காற்றை அனுப்புவான். அந்த காற்று என்ன? பட்டை விட மென்மையானதாக இருக்கும். ஆக அந்த காற்று, அந்த மென்மையான காற்று யாருடைய உள்ளத்திலே அணு அளவு ஈமான் இருக்கிறதோ அவர்களை கடந்துவிட்டு சென்றது என்று சொன்னால் அவர்கள் அனைவருடைய உயிரையும் அது கைப்பற்றிவிடும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ஹதீஸ்ல தெரியப்படுத்துறாங்க. நமக்கு என்ன விளங்குது? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லக்கூடிய இந்த கலிமாவை ஒரு மனிதன் சுமந்திருக்கின்ற நிலையில அவன் கியாமத்து நாளைக்கு முன்னாடி என்ன செய்யப்படுவான்? யாருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமா இருக்கிறதோ, அவை அனைத்து நபர்களும் அந்த காற்றை நுகர்ந்ததற்கு பிறகு அவர்கள் மரணித்து விடுவார்கள். பிறகு இந்த உலகத்திலே அல்லாஹ் அல்லாஹ் என்று வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் கூட இருக்க மாட்டான். அப்படிப்பட்ட நிலையில தான் காஃபிர்கள் மட்டுமே வாழக்கூடிய அந்த நிலையில் தான் இந்த உலகம் அழிக்கப்படும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலமாக நம்ம அறிய முடிகிறது. ஆக இது நம்ம விளங்கலாம் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்தஸ்து என்ன அந்தஸ்து? அல்லாஹ் இந்த கலிமாவிற்காக வேண்டித்தான், இந்த கலிமாவை நிலைநாட்டுவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். ஆக இந்த உலகத்துல இந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மனிதன் இருக்கின்ற வரை இந்த உலகம் இருக்கும். இந்த நோக்கத்தை, இந்த கலிமாவை ஒரு மனிதன் கூட சுமந்திருக்காத நிலையில் இந்த கலி இந்த உலகம் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் இல்லாத ஆகிவிடும். அப்போதுதான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை அழிச்சிடுவான். ஆக இதிலிருந்தே லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்தஸ்தை நம்ம அறியலாம். ஆக லா இலாஹ இல்லல்லாஹ்விற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஆக இந்த கலிமாவை சுமக்கின்றவர் இருக்கின்ற வரை இந்த உலகம் இருப்பதிலிருந்து இந்த கலிமாவுடைய அந்தஸ்தை நாம் அறியலாம் என்பதை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.